அப்படின்னு அமைச்சு வச்சுக்கோங்க அப்போ நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க ஃபைல் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் பெரிய அவங்க கூட போயிடலாம் முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ட்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து எனக்கு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படி அந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ மேலே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட தனிப்பட்டதை மட்டுமே ஓகே ஃபிரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டேரெக்டாக பார்த்தரலாம் ஏ போல் மூணு வந்து முப்பது நாள் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஒன்பது வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போல ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு பிபோல் எட்டு வந்து இருபத்தாறு நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் மூணு வந்து பதினேழு நாள் ஆகுது பிபோல் ஒரு எட்டு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு சிபோல் மூணு வந்து இருபத்தெட்டு நாள் அஞ்சு வந்து பத்தொம்போது நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது சிபோல் ஒரு அஞ்சு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி ஏபிபிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பது ஐம்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு சைபர் அஞ்சு சைபர் ஏழு சைபர் ஆறு அறுபது எழுபத்தஞ்சு எழுபது எழுபத்தாறு அறுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு பண்ணி கொடுத்துக்குறோம் இதில் ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசி வர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நம்ம எஸிங்க தான் உங்களுக்கு எஸிங்கே பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகேங்களா லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க மை டேகெட்டை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஐம்பத்தி ஏழு எழுபத்தாறு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு சைபர் ஏழு எழுபது சைபர் ஆறு அறுபதுன்னு கொடுத்துருக்குறோம் ஸோ இது நம்ம எடுத்துருக்கிற கணக்கு உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்டொர்க் தமிழ்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீனவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தீரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்கற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆல் ஆல்போர்ட் பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கூடிய இண்கள் அஞ்சா நம்பர் கிடைச்சிருக்கு சைபர் கிடைச்சிருக்குது அஞ்சு அஞ்சு சைபர் தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஆல்போர்டில் அஞ்சு சைபர் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போடில் அஞ்சா நம்பரும் சைபர் இருக்குதாங்கிறது செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பர் எடுத்துருக்கிறோம் ஒரு ஆறாம் நம்பர் எடுத்துருக்குறோம் ஏழு ஆகிறது எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போட் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பரி எடுத்துக்கிறேன் உங்கள் கணக்கில் வருதாங்க அதை செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டாக பார்த்துரலாம் இன்றைக்கி அந்த ஃபார்மலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை எழுநூற்றி ஐம்பது ஆறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏழுநூற்றி ஐம்பத்தாறு ஏழுநூத்தஞ்சு ஏழுநூத்தஞ்சு ஆறுநூத்தி ஏழு ஏழுநூத்தாறு எழுநூற்றி அறுபது ஆறுநூற்றி எழுபத்தஞ்சு அறுநூத்தி எழுபது சைபர் எழுபத்தாறு சைபர் அறுபத்தி ஏழு சைபர் எழுபத்தெட்டு சைபர் எண்பத்தேழுன்னு கொடுத்துக்கிறேன் இது பிசி பாஸ் எல்லாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி செக் பண்ணி வச்சுக்கணும் ஓகே நம்பர்களே உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்க பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ட் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கன்ஃபார்மாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுற சூப்பராக வேணும் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நம்பளுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் என்னென்னு நன்றி நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நம்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ